வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi யூடியூப் சேனல்ல வாராஹி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரீக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கேன். நம்ம சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் கூட்டு பிரார்த்தனை தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை எப்பெல்லாம் உங்க மனம் தலை எழுத்துடா சாமி, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு நினைக்குதோ அப்பெல்லாம் செய்யலாம். நாள், நட்சத்திரம், கிழமை, நேரம், திதி எதுவுமே பார்க்க தேவையில்லை. சுத்தமா இருக்கணும். அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் செய்யலாம், தவறு கிடையாது. மாத விளக்கா இருந்தீங்கன்னா மட்டும் செய்யக்கூடாதுங்க. சிரமம், இந்த சிரமத்தை பத்தி முதல்ல நம்ம ஒரே ஒரு வார்த்தையில சொல்றேங்க. சிரமம் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இறை சக்தியை நமக்குள்ள தூண்டுறதுக்காகத்தான் நமக்கு வருது. ஒரு கஷ்டம் வரும்போது தான் பாருங்களேன், முதல்ல நம்ம என்ன செய்வோம்னா குலதெய்வ கோயிலுக்கு போகலாமா, பரிகாரம் செய்யலாமா, ஜாதகத்தை எடுத்து பார்க்கலாமா அப்படின்னு யோசிப்போம். அப்ப ஒரு சிரமம் அப்படிங்கிறதே இறை வழிபாட்டை நீங்கள் தேடுவதற்காகத்தான் உங்களை தேடி வருது. நீங்க தொடர்ந்து இறை வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க, தவறாம செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா சிரமம் உங்க பக்கத்துல வரவே, அதாவது கஷ்டம் உங்க பக்கத்துல வரவே பயந்து போகும். அதனால ஒவ்வொரு நாளுமே செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாட்டு முறையும் ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாட்டு முறைகளை மட்டும்தாங்க நம்ம சேனலை நான் பதிவு செய்துட்டு இருக்கிறேன். இப்போதான் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும் போது போய் மற்ற பதிவுகளையும் பாருங்க. நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். வழிபாடுகளை நம்பிக்கையோடு செய்யுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். இப்போ தாந்திரிக பரிகாரத்துக்கு தேவையான பொருள் ஒரு கருப்பு நிற துணி, கல்லுப்பு, ஒரு கண்ணாடி டம்ளர், அதில் ஊத்துறதுக்கான தண்ணீர். அதை எடுத்து இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி சம்மணமிட்டு உட்காந்துக்கோங்க. வெறுந்தரையில உட்காராதீங்க, ஏதாவது விரிப்பு விரிச்சுக்கோங்க. பாய் இருந்துச்சுன்னா பாய் கூட உட்காந்துக்கலாம், தப்பு கிடையாது. பூஜையெல்லாம் அமர்ந்து செய்யணும் அப்படின்னு கிடையாதுங்க. எங்க இருந்தாலும், அதாவது வீட்டுக்குள்ள எந்த இடத்துலனாலும் அமர்ந்து செய்யலாம். வீட்டில தான் செய்யணும்னா வீட்டில் கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி கீழே ஒரு துணி விரிச்சு உட்காந்தாச்சு. தேவையான பொருள் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. டம்ளர்ல முதல்ல தண்ணீர் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு முன்னாடி உங்க மடியில துணி, என்ன நிறத்துல துணி எடுத்து வச்சிருக்கீங்களோ, கருப்பு அல்லது சிகப்பு அல்லது வெள்ளை அல்லது மஞ்சள் ஏதாவது ஒண்ணு நல்லா சதுரமா வெட்டி உங்க மடியில வச்சுக்கோங்க. இப்ப கல் உப்பை உங்க வலது கையில எடுத்து வச்சுட்டு என்ன பிரச்சனை, எதனால உங்களுக்கு அப்படி தோணுது, எல்லாம் என் தலையெழுத்து, எனக்கு நல்லதே நடக்காது அப்படின்னு உங்களுக்கு எதனால தோணுதோ அந்த பிரச்சனை சரியாகணும் அப்படின்னு சொல்லி வாராஹி தேவியையும் குலதெய்வத்தையும் மனதார வேண்டிட்டு அந்த கல்லுப்பு எடுத்து அந்த துணியில வந்து முடிஞ்சு கட்டுங்க. கட்டிட்டு டம்ளர்ல தண்ணி ஊற்றிருக்கீங்க இல்லையா, கண்ணாடி கிளாஸ்ல தண்ணி ஊற்றி வச்சிருக்கீங்களா, அதுக்குள்ள அந்த மூட்டையை மெதுவா போட்டுட்டு உங்க வீட்டு நிலைவாசல் கதவுக்கு பின்னாடி கொண்டு போய் வச்சிடணுங்க. நல்லா கரைஞ்சு அந்த துணி மட்டும் அப்படி தொங்கிட்டு இருக்க மாதிரி தெரியும். குறைஞ்சது பாத்தீங்கன்னா ஒரு 7-8 மணி நேரத்திலே வந்து உப்பானது கரைஞ்சிரும். இப்ப காலையில வச்சீங்கன்னா சாயங்காலம் கரைஞ்சிரும், சாயங்காலம் வச்சீங்கன்னா மறுநாள் காலையிலுக்குள்ள கரைஞ்சிரும். ஃபுல்லா கரைந்த பிறகு அந்த தண்ணீரை எடுத்து நீங்க தூர ஊத்திட்டு அந்த துணியை எடுத்து உலர வச்சுக்கோங்க. மறுநாள் நீங்க அதே மாதிரி செய்யணும். குறைந்தது 11 நாட்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும், தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்க. அப்படி செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு உங்க வீடு தேடி வரும். ஏன்னா இப்ப நம்ம செய்யக்கூடிய தாந்திரீகம் பாத்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற எதிர்மறை ஆற்றலை ஃபுல்லா வெளியே எடுத்துருங்க. உங்களுக்கு நல்ல ஒரு குட் வைப்ஸ் தெரியறத உங்களால நல்லா ஃபீல் பண்ண முடியும். மிக எளிமையான இந்த விஷயத்த நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராஹி தேவி அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.